பாஜகவில் எம்எல்ஏ சீட் வாங்கி தருவதாக கூறி 5 கோடி ரூபாய் மோசடி, சர்ச்சைக்குரிய பெண் பேச்சாளர் கைது. பாஜகவில் எம்எல்ஏ சீட் வாங்கி தருவதாக சக கட்சி நிர்வாகியை ஏமாற்றி 5 கோடி ரூபாய் பணம் பறித்த வழக்கில் பாஜக பெண் நிர்வாகியும் சர்ச்சைக்குரிய பேச்சாளருமான chaitra என்பவரை பெங்களூருவில் போலீசார் கைது செய்துள்ளனர். டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருந்து பாஜகவில் இணைந்து மத வன்முறையை தூண்டும் வகையில் பேசி கர்நாடகாவில் பிரபலமானவர் chaitra. இந்நிலையில் கடந்த சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது பாஜகவில் எம்எல்ஏ சீட் வாங்கி தருவதாக கூறி சக கட்சி நிர்வாகியும் தொழிலதிபருமான Govind Babu Poojary என்பவரிடம் 5 கோடி ரூபாய் வாங்கியுள்ளார். ஆனால் சொன்னபடி சீட் வாங்கி தராததோடு பணத்தையும் திருப்பிக் கொடுக்காமல் ஏமாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் Govind Babu Poojary அளித்த புகாரின் பேரில் chaitra மீது வழக்கு பதிவு செய்த பெங்களூரு போலீசார் அவரை கைது செய்தனர். இந்த விவகாரம் பெங்களூரு பாஜகவினர் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.